ஏதோ ஒரு விதத்துல தியரியை நாங்க ரிவைஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், போன முறை நீங்க விட்ட பெரிய பிள்ளையே தியரியை மட்டும்தான் படிச்சது. போன முறை நீங்க விட்ட பெரிய பிள்ளையே தியரியை மட்டும்தான் படிச்சது. கேள்விக்கு நீங்க குறைய டைம் கொடுத்த. ஆனா நான் எப்பயுமே பிள்ளைகள் ஃபர்ஸ்ட் இயர்ல வரக்குள்ள சொல்லுவேன், எங்கேயாவது ஒரு இடத்துல பேப்பர் கிளாஸ் போங்க, இது குந்திருந்து அங்க நீங்க திருத்த இல்லாட்டியும் பரவாயில்ல, வழங்கப்படுத்த இல்லாட்டியும் பரவாயில்ல, கேள்வியை சும்மா செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. இந்த யூனிட் யூனிட் இல்லாம ஃபுல் பேப்பர் எடுத்து சும்மா செஞ்ச எக்ஸாமுக்கு பழகி பழகிட்டு வாங்க. அப்படி வந்திருந்தீங்கன்னா உங்களோட கை பழக்கப்படும். கை பழக்கப்பட்ட 50 மார்க் சும்மா வரும். ஏன்னா ஒரே செய்யறது தானே. இப்ப ஒட்டோவா ஏதோ சரி போட்டுருவீங்க சரி பிள்ளைய, மிச்சம் 25 உங்களோட வேலை, மிச்சம் 25 உங்களோட வேலை. அதை ஏதோ படிச்சு கிடிச்சு எடுத்து செஞ்சிடலாம். 25 இல்லாட்டியும் 15 எடுத்தாலும் பி வந்துடும். ஆனா அந்த அளவுக்குலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு காலமுமே பி கதையெல்லாம் நம்ம கிட்ட இல்லை. எடுத்தா ஏ எடு, இல்லாட்டி சும்மா இரு. அதுக்கு தான் ட்ரை பண்ணணும். ஏ மட்டும்தான் உங்களோட இலக்காவும் இருக்கணும். ரைட். அதால அந்த பிள்ளையை இந்த முறை எடுக்காங்க. இந்த முறை உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு புது பாஸ் பேப்பர் எடுங்க, புது பாஸ் பேப்பரை வாங்குங்க. பெரிய காசை இல்லை, 1000 ரூபா டியூஷன் ஃபீஸ் எவ்வளவு கொடுத்துருப்பீங்க, எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க, எவ்வளவு வாங்கி போட்டு இப்ப டைம் வச்சு செஞ்சு பாருங்க. ஃபுல் பேப்பர் நான் முடிக்கும் மட்டும் பார்த்துட்டு இருக்க வேணாம், ரெண்டாவது டைம் செய்யலாமே. இப்ப டைம் வச்சு ஃபுல் பேப்பர் செஞ்சு பாருங்க, எத்தனை வருதுன்னு பாருங்க. அடுத்த டைம் செய்யுங்க, எத்தனை வருதுன்னு பாருங்க. ஒரு பாஸ் பேப்பர் புக்ல 10 வருஷம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்க 11 கிலோ இறங்கவே வேணாம், 11 கிலோ இறங்கவே வேணாம். அது எந்த விதத்திலையுமே உங்களுக்கு பிரயோசனம் தராது. அந்த கேள்வி தேவையும் இல்லை. நான் நேற்று ஒரு பிள்ளை இருக்குது, அப்ப 15 புது சிலபஸ் இல்லையா, 2015ஆம் ஆண்டு புது சிலபஸ் இல்லையாண்டு இருக்கு. உங்களோட புது சிலபஸ் என்ன? 19. 19 உங்களோட ஃபர்ஸ்ட் பேப்பர். 19, 20, 21, 22, 23, 5 பேப்பர் வந்துட்டு உங்களுக்கு. அங்கே 24, 25, 26, 8 வருஷம் இல்லாட்டி 10 வருஷம் தான் ஒரு சிலபஸ். நம்ம ஒரு 8 வருஷம் வருது தெரியாது. அடுத்த சிலபஸ் உங்களுக்கு வரப்போகுது. மேபி 2029 வரலாம். இன்னொரு 5 பேப்பர் இருக்கலாம், இல்லாட்டி 3 பேப்பர் இருக்கலாம். உங்களோட ரெஃபரன்ஸுக்கு நீங்க எடுக்க வேண்டியது, நீங்க படிக்கிறதுக்கு எடுக்க வேண்டியது 2019ல இருந்து 24 3 மட்டும் உள்ள பேப்பர். அது விட்டா 2011 மட்டும் போகலாம். அது இதுல இறங்க வேணாம். பழைய சிலபஸ் அதுல பிரயோசனமும் இல்லை. நானும் ஒரே சொல்லி சொல்லி எனக்கு மேலாது. முந்த நாளா அதுக்கு முதல் நாள் ஒரு ஆள் போடு சரி இந்த கேள்வியை வழங்கப்படுத்திங்க. அங்க பார்த்தா அந்த கேள்வி 89ஆம் ஆண்டு கேள்வி.
89ஆம் ஆண்டு கேள்வியே அந்த பிள்ளைக்கு ரெண்டும் விளங்குது இல்லை. திரும்பி நான் சொல்றதையும் விட்டுட்டேன். ஒரே சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் எல்லாருக்கும், பழசுக்கு போவாதீங்க போவாதீங்க. அதை சும்மா அப்படி செஞ்சு பாக்குறதுக்கு ஒரு அழகா ஒரு முழு FWC பேப்பரை எடுக்கலாம். கொத்தத்தையா செய்யாம எடுத்து போட்டு சும்மா எழுதுறதானே. வெளியே பார்த்துட்டு விடையை பார்த்து பழகிறது. விடையை பார்த்து கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கெல்லாம் நீங்க அறிவில்லாத ஆக்கள் இல்லை. ஃபர்ஸ்ட் டேர்மோ செகண்ட் டேர்மோ விடையை பார்த்து கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கெல்லாம் நீங்க அறிவில்லாத ஆக்கள் இல்லை. ஓ லெவல்ல 9A 8A 6A 7A even 1A கூட எடுத்துட்டு தான் வந்திருப்பீங்க. இல்லாட்டி சயின்ஸும் மெட்ஸும் பாஸ் பண்ணிட்டு வந்தார்கள் தான். அந்த ஆக்களுக்கெல்லாம் அறிவில்லைன்னு சொல்லலாம் நீங்க பெரிய ஆக்கள். அப்படி கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட்ஸ் வர்றது வெரி சிம்பிளா இருக்கும். வெரி வெரி சிம்பிளா இருக்கும். படிக்கிறத சரியா படிச்சு கொள்ளுங்க. மத்தாக்களை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா படிச்சு கொள்ளுங்க. பாஸ் பண்ற பிள்ளைகள் ஒவ்வொரு முறையும் பாருங்க, எந்த முறையும் ரிசல்ட்ஸ் வரும். ரிசல்ட்ஸ் வந்த உடனே ஐலண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்த செகண்ட் வந்த, அதே மாதிரி தமிழ் மொழி மூலமாக 1 2 3 வந்தாங்கெல்லாம் சில டிவி கவரேஜ் பண்ணும். உதாரணமா சக்தியோ அங்கால வேற என்ன டிவி தெரியாது, சக்தி சரி ஏதோ ரேடியோ அது கவரேஜ் பண்ணிட்டு, ரேடியோ பெருசா கவரேஜ் பண்ண மாட்டாங்க. தமிழால சக்தி டிவி கவரேஜ் பண்ணுதுட்டு வைப்போம் நியூஸ்ல. இல்லாட்டி இப்ப யூடியூபுக்கு போன நிறைய வரும், யூடியூப் இல்லாட்டி FBல. அந்த பிள்ளைகள் என்ன சொல்லுதுன்னு அவதானிங்க. என்ன சொல்லுறீங்க? நான் ஒரு டியூஷன் போனேன், நான் மிச்சது எல்லாமே என்ன செஞ்சேன், வீட்டுல இருந்து ஒவ்வொரு நாளும் பேப்பர் செஞ்சு பார்த்தேன், என் சுய கற்றலுக்கு நான் நிறைய நேரம் ஒதுக்கி இருந்தேன், என் பாடசாலை ஆசிரியரை நான் மேக்சிமம் யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த வார்த்தை எல்லா பிள்ளைகளும் பாவிக்கும். ஏண்டா அந்த பிள்ளைகள் கூடுதலான டைம் ஒதுக்குறது தன்னை செல்ஃப் ஸ்டடிக்கு, கூடுதலா படிப்பிக்கிறத கேட்கறதுக்கு அந்த பிள்ளைகள் ஒதுக்குற இல்லை. நீங்க நிறைய போறீங்கன்னா உண்மைக்குமே டியூஷன் டீச்சர்ஸ் மாருக்கு ஓகே பிள்ளைகள் வரும், வருமானம் வரும், அது ரெண்டாவது விஷயம். ஆனா உங்கள அதுல பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் வருமாண்டா வராது. ஏன்னா நீங்க படிப்பிக்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. இது வேற பாடம் பண்ணா ஒருவேளை கேட்கக்குள்ள உங்களுக்கு அது கைக்கு வரும். ஆனா நீங்க கேட்டதை மெமரியில வைக்கிற அளவுக்கெல்லாம் நீங்க கெப்பாசிட்டி உள்ளாக்கள் இல்லை. அப்படி என்ன நீங்க இந்த பாடத்துக்கு வந்தே இருக்க மாட்டீங்க. பெரும்பாலும் நாங்கள் என்ன எனக்கு பாடமாக இயலாது, பாடமாக வராது அப்படி என்று இருக்கிறார்கள் தான் சயின்ஸுக்குள்ள வந்தாங்க. அப்ப செஞ்சு பார்க்கும். எவ்வளவு டைம் நீங்க செஞ்சு பாக்குறீங்கன்னா அவ்வளவு டைமுக்கு நீங்க பெட்டரா வருவீங்க. உங்களுக்கு செஞ்சு பார்க்க இயலாதான் தயவு செஞ்சு இதை விட்டுருங்க. ஒவ்வொரு நாளும் நல்லா படிங்க, ஏ எடுங்க, பெரிய ரிசல்ட்ஸ் எடுங்க. இந்த கத்துறதுல எல்லாம் எந்த விதமான பிரயோசனமே இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
அப்படிதான் எல்லாருக்குமே இருக்கு. இது இந்த பிள்ளை நீங்க போன வருஷம் விட்டுருப்பீங்க, விட்டாதானே ஓடி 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 சுத்தி நீ வீட்டை போய் சேரக்குள்ள 8 மணியா போகும், இல்லாட்டி 9 மணியா போகும். படிக்க மாட்டேன், தூக்கி எறிஞ்சு போட்டு படுப்பா. படுத்துட்டு அடுத்த நாளைக்கு அடுத்த குட்டியை தூக்கிட்டு ஓடுவா. திரும்பி நோட்ஸ் இவ்வளவுக்கு விட்டு இந்த கட்டுக்கு மாறு, இந்த கட்டுக்கு மாறு. ஒரு கட்டத்துல எக்ஸாமுக்கு போகல, இவ்வளத்தை என்ன படிக்கிறேன்னு தட்டி விட்டுருவா. சும்மா போய் பாத்துக்கலாம், அடுத்த செயல பாத்துக்கலாம் என்ற எண்ணம் வர தொடங்கி. எவ்வளவுக்கு நோட்ஸை ஷார்ட்டா வைக்கிறீங்க, டியூட்டரியில போய் படிப்பீங்க, படிச்சு போட்டு ஷார்ட் ஆக்குங்க, அந்த நோட்ஸையும் ஷார்ட் ஆக்கணும். பாஸ் பேப்பரை பார்த்தா தான் எவ்வளவு ஷார்ட் ஆக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நல்ல ஷார்ட்டா வச்சிருந்தீங்கன்னா எக்ஸாமுக்கு போகும்போது அது உங்களுக்கு மேக்சிமம் ஹெல்ப் பண்ணுமா. நான் இதைதான் வளமையா போன முறை அந்த 3 months ப்ராஜெக்ட்ல இருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் விளங்கிருக்கு. கடைசியா ஒரு 3 மாசம் செய்வேன், இதை விட எல்லாம் நோட்ஸ் ஷார்ட்டா இருக்கும். கடைசி ஒரு 2-3 கிழமை படிக்கிறது தான் உங்களுக்கு எழுதுறதுக்கு செமையா இருக்கும். வருஷம் ஃபுல்லா படிச்சிருப்பீங்க, ஆனா கடைசி 2 மாசம் படிச்சதுதான் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். இல்லாட்டி நல்லா படிச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த டைம்ல தான் ஒரு டென்ஷன் இருக்கும். அந்த டைமுக்குள்ள எல்லாத்தையுமே படிச்சிட்டீங்கன்னா அது உண்மைக்குமே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொண்டு வரும். ஒரே சொல்லிட்டு இருக்கே இல்லாது கட்டாயம் கன்சிடர் பண்ணுங்க. நீங்க பேப்பர் செய்யறது பாஸ் பேப்பர் வாங்குங்க. மாசம் ஒரு 1000 ரூபா இல்லை ஒரு பாஸ் பேப்பர் வாங்கிட்டீங்கன்னு 3 எக்ஸாம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி 2 பாஸ் பேப்பராவது வாங்கலாம். அதுல செஞ்சு பார்க்க போறீங்க, அதுல செஞ்சு பாருங்க. இல்லாட்டி வேற ஒரு தாள்ல செஞ்சு செஞ்சு போட்டு திருத்துங்க. அம்மாட்ட கொடுத்து திருத்துங்க, அப்பாட்ட கொடுத்து திருத்துங்க. இல்லாட்டி நீங்களே எடுத்து திருத்தலாம். உங்களை விட அம்மா அப்பா மாதிரி திருத்துறது நல்ல மெசேஜ் செஞ்சா நீங்க திருத்துங்க. ஃபைனல் ஆன்சர் மட்டும் சரியன்னா சரியா போடுங்க, இல்லாட்டி பிள்ளையே போட்டுருங்க. என்னதுக்கு நீங்க ஸ்டெப்பை சரி எடுத்து ஃபைனல் ஆன்சர் பிள்ளை வருறது? பிள்ளை பிள்ளை தான். மார்க்ஸை உங்களோட நியாயப்படி உங்களுக்குள்ள போடுங்க. இன்றைக்கு எனக்கு 20 தான் மார்க்ஸ், நான் அடுத்த முறை இந்த பேப்பர் செய்யக்குள்ள 60 எடுப்பேன், இல்லாட்டி 50 எடுப்பேன். சேம் பேப்பரை செய்யுங்க கொஞ்சம் காலம் கழிச்சு. அதுக்கு முத அந்த பிள்ளையெல்லாம் கரெக்ட் பண்ணுங்க. ரைட், அடுத்த முறை 50 வருதா 50 கூட வருதா சந்தோஷப்படுங்க. ஒரு டார்கெட் ஒன்று வைங்க. திரும்பி அதே பேப்பர் தானே, மிச்ச பேப்பர் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு பின்னால திரும்பி செஞ்சு பாருங்க. 70 80 எடுக்கணும். சரியா ஆன்சர் சரியன்னா சரி, இல்லாட்டி என்ன பிள்ளை. ஒரு கேள்விக்கு இத்தனை மார்க்ஸ் பிரிங்க, அவங்க தார ஸ்கீம்ல இருக்கிற மார்க்ஸ் போடவே இத்தனை மார்க்ஸ் என்ன பிரிங்க. 5 கேள்வி 75. அப்ப ஒரு கேள்வியில வெயிட்டை பொறுத்து 10, இல்லாட்டி இந்த கேள்விக்கு மொத்தமா 5 அப்படி என்ன கொடுத்து போட்டு மார்க்ஸை போட்டு செஞ்சு செஞ்சு பாருங்க. உங்களோட மாற்றம் எப்படி இருக்குமெண்டு. ஏண்டா ஆல்மோஸ்ட் நீங்க தியரியில எண்டுக்கு வந்துட்டீங்க, கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. தியரி இந்த ஓகானிக் முடிஞ்சிட்டு அங்கால 1.5 மாசம் இல்லாட்டி 2 மாசத்துல பிசிக்கல் முடிச்சிடுவேன். 1.5 மாசத்துக்கு நான் டார்கெட் பண்றேன்னு ஃபுல்லா தியரி முடிச்ச ஒரு திருப்தி ஒன்று. அந்த திருப்தியோட தொடர்ச்சியா இப்படி ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஏ எடுக்கிறத யாராலையுமே தடுக்க இயலாது. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சும்மா தட்டி தூக்கி போட்டுடலாமே.
கேள்வி இது முடிஞ்சேன்னு.